புகழ்பெற்ற மதுரை நீதிமன்ற தீர்ப்பு, மனு சொன்னார். ஏன் மனுவை சொன்னார்ன உடனே நபி சொன்னார். இதுக்கு நாங்க அதையும் எடுத்துக்காம, நீங்க எதையும் எடுத்து சொல்ல வேண்டாம். அரசியல் சாசனம்னு ஒண்ணு எதுக்கு இருக்கு? நீதிபதியே ஒரு தவறான சொல்லை நீதிமன்றத்தில் பயன்படுத்தினால் அதுவும் Contempt of Court அப்படிங்கிறது தான் நீதிமன்ற மரபு சட்டம். நீங்கள் ஆளுநரா இருந்தாலும் நீதிபதியா இருந்தாலும் டிஜிபியா இருந்தாலும் அவர்கள் அந்த இடத்தில் தன்னை ஒரு அரசியல் சாசனத்துக்கு உட்பட்ட அதிகாரியாக பார்ப்பதில்லை. ஆர் எஸ் எஸ் பிரச்சாரக்காகவும் காரியக்காரராகவும் தான் பார்க்கிறார்கள். பல்லக்கு தூக்குறது இதெல்லாம் அடிப்படை உரிமை, ஹைகோர்ட் தீர்க்க வேண்டியது. இன்னும் என்னென்ன கேஸ் இருக்குது ஹைகோர்ட்ல? இந்த காஞ்சிபுரத்துல ஒரு பயங்கரமான யுத்தம் வரும் அப்பப்ப, பார்த்திருக்கீங்களா? இந்தோ சீனா வார், இந்தோ பாகிஸ்தான் வார் பார்க்காதவங்க எல்லாம் வடகலை தென்கலை வார் பார்க்கலாம். இந்த கேஸ் எல்லாம் ஹைகோர்ட்ல இருக்கு. இந்த அரசியல் கட்சியை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய அந்த அற உணர்வு என்பது சனாதனத்தை பேசுகிற பெருமைப்படுத்துகிற நீதிபதிகளுக்கு இல்லையே என்பது சந்தேகமா, கேள்வியா? ஏன் இல்லை என்ற கேள்வியை வைக்க வேண்டியது நம்முடைய கடமை. மியூசிக் படிச்சவங்க, கர்நாடிக் மியூசிக் படிச்சவங்களுக்கு ஐஐடியில அட்மிஷன். ரொம்ப சயின்ஸ் போங்க. பாகிஸ்தான் மாதிரி இந்தியாவை இந்துஸ்தானாக மாத்தணும். இவர்களுக்கு வந்து ஒரு நார்வே மாதிரி ஒரு ஸ்வீடன் மாதிரி முன்னேறிய நாடா மாத்தணும்ல ஆசை இல்லை. அதிகபட்சம் பாகிஸ்தான், குறைஞ்சபட்சம் ஆப்கானிஸ்தான்.